வணக்கம், நான் உங்க Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம அடினாய்ட்ஸ் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். டாக்டர், என் குழந்தைக்கு அடினாய்ட்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க, உடனே அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னு நிறைய பெண்கள், நிறைய தாய்மார்களும் பேரண்ட்ஸ் வந்து கண்ணீரோட வந்து என்கிட்ட கேட்குறாங்க. என்ன டாக்டர், இந்த குழந்தைக்கு, சின்ன குழந்தைக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணுமா, இதுக்கு வேற தீர்வே கிடையாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதற்கான தீர்வு என்ன அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அடினாய்ட்ஸ் அப்படின்றது வேற ஒண்ணுமே இல்லைங்க, இது ஒரு சாதாரண பிரச்சனை. எல்லா குழந்தைகளுக்குமே அடினாய்ட்ஸ் இருக்கும். அது யாருக்கெல்லாம் ரொம்ப அதிகமா வளர்ந்துருக்கோ அவங்களுக்கு சின்ன சின்ன சிம்டம்ஸை நமக்கு காஸ் பண்ணும். ஸோ சிலருக்கு பார்த்தா அந்த குழந்தை வளரும் போதே இந்த அடினாய்ட்ஸ் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தா சரி பண்ணிக்கலாம். ஹோமியோபதியில இதுக்கு எக்ஸலண்டான மெடிசன்ஸ் எல்லாம் இருக்கு. ஜஸ்ட் 3 to 6 மந்த்ல இந்த அடினாய்டு எவ்வளோ சிவியரா இருந்தா கூட அழகா மருந்துகள் மூலமா குணப்படுத்திட முடியும். அது மாதிரி ஒரே மாசத்துல அதுக்கான சிம்டம்ஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் காட்ட முடியும். ஸோ ஒரே மாசத்துல அந்த குழந்தை நல்லா ப்ரீத் பண்ண முடியுது, நல்லா கோல்டு இல்லாம நல்லா ப்ரீத் பண்ணிட்டு ஃப்ரீயா இருக்காங்கன்னு சொன்னா அப்புறம் எந்த கவலையும் இல்லை. நம்ம பொறுமையா ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒரு 3 to 6 மந்த்ல அந்த அடினாய்ட்ஸை கம்ப்ளீட்டா கரைச்சி நார்மல் ஆக்கி அவங்கள நார்மலா ப்ரீத் பண்ணி நார்மல் லைஃப் லீட் பண்ண வைக்க முடியும். அடினாய்ட்ஸ்ன்றது ஒரு பேட்ச் ஆஃப் டிஷ்யூ, ஒரு சின்ன டிஷ்யூ. நம்ம எங்க இருக்கோம்னா நம்ம தொண்டையில மூக்குக்கு பின்னாடி பின்பக்கம் பார்த்தோம்னா தொண்டைக்கிட்ட ஒரு டிஷ்யூ மாதிரி இருக்கும். இந்த டிஷ்யூ வந்து கொஞ்சம் பல்ஜாயிக்கும். ஸோ அந்த மாதிரி பல்ஜாக இருக்கும்போது எதனாலெல்லாம் பல்ஜாக இருக்கலாம்? ரெக்கரண்டா ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் வருது, ரெக்கரண்டா அலர்ஜிஸ் வருது, இல்லை ஜெனட்டிக்காவே மரபணு ரீதியா வரலாம், இல்லை ஜிஆர்டின்னு சொல்லக்கூடிய கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த அடினாய்ட்ஸ் அப்படிங்கிறது வரலாம். இது வந்துச்சுன்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் காஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மைனரா இருந்துச்சுன்னா ஒரு சிம்டம் கூட இல்லாமலே இருக்கும். ஆனா கொஞ்சம் சிவியரா மாறும்போது மூக்கு அடைச்சிக்குதுன்னுவாங்க, வாய் வழியா தான் சுவாசிப்பாங்க. அந்த பிள்ளைங்களை பார்த்தா வாயை திறந்து வச்சுட்டே தூங்குவாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் சைன். வாயை திறந்து வச்சுட்டே தூங்குறாங்க. நாளடைவுல பார்த்தா அந்த பல்லு எத்து பல்லு மாதிரி ஆயிடும். இந்த பேலட்டே அப்படி பார்த்தோம்னா இப்படி கூம்பு மாதிரி இப்படி மாறிடும், பல்லு எத்து பல்லு மாதிரி ஆயிடும். ஸோ அந்த மாதிரி வாய் திறந்து வச்சுட்டே தூங்குறாங்க. மூக்கு எப்ப பார்த்தாலும் மூக்கடைக்குது. அதாவது சளி பிடிக்கும் போது மட்டும் மூக்கடைக்குதுன்னா that's normal. அப்படி இல்லாம அடிக்கடி மூக்கு அடைச்சிக்கிட்டு, மூக்கு அடைச்சி எப்போதுமே மூக்கு அடைச்சிட்டு இருக்கு. ஸோ அதனால வாய் வழியாவே ப்ரீத் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வாய் முக அமைப்பு கூட நிறைய குழந்தைகள்லாம் மாறி கூட்டிட்டு வந்து நான் பார்த்திருக்கேன். ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தா டென்டல் ட்ரீட்மெண்ட்லாம் கூட போகிற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால நேசல் அந்த அடினாய்ட்ஸை கம்ப்ளீட்டாக சரி பண்ணிட்டு தான் நம்ம வந்து அந்த டென்டல் ட்ரீட்மெண்ட் போனால் கூட அந்த இதை சரி பண்ண முடியும். நிறைய குழந்தைகள்ல நான் அடினாய்ட்ஸ் சரி பண்ணிட்டு அவங்க மவுத் ப்ரீத்திங் பண்ணாம நோஸ் வழியா ப்ரீத் பண்ணும்போதே அந்த ஷேப் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வர்றதை நாங்கள் பார்த்துருக்கோம். அது மாதிரி பார்த்தோம்னா காதை வந்து யூஸ்டேஷியன் டியூப்னு சொல்லக்கூடிய அந்த டியூபை வந்து அடைச்சிக்கும். அதனால பார்த்தா கூப்பிட்டா காதே சரியா கேட்காம இருப்பாங்க. இயர் இன்ஃபெக்ஷன் ஆயிடும் அடிக்கடி. அடினாய்ட் ஃபேஸஸ்ன்னு சொல்லி அந்த அவங்களோட முகமே பார்த்தோம்னா ஒரு மாதிரி உருண்டையா அதச்ச மாதிரி அந்த மாதிரி பல்லெல்லாம் எத்திக்கிட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா அவங்க ஃபேஸே மாறிடும் நாளடைவில். அடிக்கடி தலைவலி வருதுன்னு சொல்லுவாங்க. சுவாசிக்கிற காற்று ஒரு கெட்ட வாடையா இருக்கும். அவங்க மூச்சு காத்தே ஒரு பேட் பிரீத்தா இருக்கும். அப்புறம் நல்லா கொரட்டை விட்டு தூங்குவாங்க. சின்ன குழந்தை போய் இவ்வளோ கொரட்டை விடுறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது தான் நிறைய பேருக்கு அடினாய்ட்ஸ் இருக்குன்றதே கண்டுபிடிக்க முடியும். அடிக்கடி சளி பிடிச்சிக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் உங்களோட குழந்தைகளுக்கு இருக்கு, கூப்பிட்டாலே திரும்பி பார்க்க மாட்டாங்க, அடிக்கடி சளி பிடிக்குது, எப்போ பார்த்தாலும் மூச்சு அடைச்சிக்குது, மூச்சு விட முடியல, வாய் வழியா சுவாசிக்கிறாங்க, ஸோ காது சரியா கேட்க மாட்டேங்குது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் அவங்க ஃபீல் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு அடினாய்டு இருக்கான்னு கண்டிப்பா செக் பண்ணணும். நிறைய குழந்தைங்களுக்கு அடினாய்டும், சில குழந்தைகள்ல நேசல் பாலிப்பும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து நேசல் எண்டோஸ்கோபி பார்த்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா ஹோமியோபதியில இதுக்கு எக்ஸலண்ட்டான மெடிசன்ஸ் எல்லாம் இருக்கு. ஹோமியோபதியில அக்ராஃபிஸ், நியூட்டன்ஸ், கல்கிரியா கார்ப், ஹைட்ராசிஸ் இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரியான எக்ஸலண்ட் மெடிசன்ஸ் இருக்கு. அவங்களோட கான்ஸ்டியூஷன் பார்த்து அந்த குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரியான மருந்து, சில குழந்தைகளுக்கு 10 வயசு வரைக்கும் கூட அடினாய்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ 10 வயசு 15 வயசு வரைக்கும்லாம் கூட கூட்டிட்டு வராங்க. சின்ன குழந்தைங்களையும் இருக்கு. அந்த அடினாய்ட்ஸ்க்குலாம் நாங்கள் மருந்து கொடுக்கும்போது ஒரு 2 மாசம் ஒரு மாசத்துலேயே பார்த்தா அவங்க அழகா இத்தனை வருஷமா என் பிள்ளை வந்து வாய் திறந்து வச்சுட்டு தான் எப்போதுமே சுவாசிப்பான், இப்பதான் வாயே மூடுறான், மூடிட்டு மூக்கு வழியா சுவாசிக்கிறாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. நான் இங்கே கூட்டிட்டு வரும்போது செக் பண்ணியும் பார்ப்பேன். ஸோ வாயை மூடிட்டு நல்லா ரைட் லெஃப்ட் ரெண்டு மூக்குலையும் காற்று வருதான்னு செக் பண்ணுவோம். பார்த்தா ஒரு மாசத்துலேயே அந்த குழந்தைகளுக்கு அது இம்ப்ரூவ் ஆகுறத பார்க்க முடியும். நல்லா கூப்பிட்டா திரும்பியே பார்க்க மாட்டான், இப்போ கூப்பிட்டா உடனே திரும்பி பார்க்குறான், சளியெல்லாம் இப்போ பிடிக்கிறதே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸலண்ட்டாக குணப்படுத்துறதுக்கு ஹோமியோபதியில் அற்புதமான மருந்துகள் வித்தவுட் அறுவை சிகிச்சையே இல்லாமல் எளிமையாக பக்க விளைவுகள் இல்லாமல் குணப்படுத்த முடியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு பயன்பெறணும். ஸோ ஹோமியோபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற மருத்துவ முறையில் பக்க விளைவுகள் இல்லாமல் அறுவை சிகிச்சையே இல்லாமல் நிறைய நோய்களுக்கு தீர்வு காணலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.